அனைவருக்கும் வணக்கம். போன வாட்டி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கோடாரி வச்சு பொழந்திருந்தோம் தேங்காவெல்லாம். இந்த வாட்டி தேங்காய் உரிக்கிறத வச்சு எல்லா தேங்காவுமே உரித்து எடுத்தாச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சைஸில் இருந்தது, பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் எல்லாத்துலேயுமே தேங்காய் கொப்பரைலாம் இருந்தது. அந்த லாஸ்ட்டாக இருக்கிறதுல மட்டும் ஒன்றுமே இல்லை. உரித்த தேங்காய் இவ்வளோ தான் ஆச்சு. மட்டையெல்லாம் தனியாக எடுத்து போட்டாச்சு. கொப்பரை பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை வந்தது. தேங்காய் தண்ணியெல்லாம் உடச்சி தனியாக எடுத்து வச்சுருந்தோம். அது வந்து ஜெல்லி பண்ணலான்னு சொல்லிட்டு பொழந்த தேங்காவெல்லாம் தனியாக காய வச்சாச்சு. கொப்பரையை தனியாக காய வச்சாச்சு. அது காஞ்சதுக்கப்புறமா சுருண்டுரும். அது தேங்காவை தனியாக எடுத்து கொப்பரையும் தேங்காயும் துண்டு துண்டாக நறுக்கி நல்லா காய வச்சாச்சு. இதே மாதிரி ஒரு நாலு நாள் நல்லா காய வச்சோம். காஞ்சதுக்கப்புறமா மில்லுக்கு எடுத்துகிட்டு போனோம். வெயிட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கிலோ இருந்தது. எண்ணெய் ஆடுற மிஷினில் போட்டாச்சு. அதே மாதிரி ஒரு மூணு வாட்டி போட்டு எடுத்தாங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலராக தான் இருக்கும். அது புண்ணாக்கோடு சேர்ந்து இருக்கும். புண்ணாக்கு அடியில் தங்கிடும், மேலே எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். அது வெயிட் வச்சு பார்த்தோம், கிட்டத்தட்ட பதினாலு லிட்டர் இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஜெல்லி அந்த தேங்காய் தண்ணியில் பண்ணது. நன்றி.